இப்போ நான் வந்து பிஏ முடிச்சிட்டு இருக்கும் பொழுது அப்போ நான் வந்து அந்த காந்தியன் ஃபிலாசபியில் கொஞ்சம் ஈடுபாடாக இருந்தேன். காலேஜ்லேயுமே காந்தியன் தாட்டுன்னு ஒரு கிளாஸ் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கிளாஸில் கடைசியில் முடிஞ்ச அந்த ஆனுவல் எக்ஸாமினேஷன்லாம் முடிஞ்ச பிறகு என்னை வந்து ஒரு அந்த காலேஜ் சார்பில் ஒரு கேம்புக்கு அனுப்புனாங்க, ஊட்டிக்கு அனுப்புனாங்க. ஒவ்வொரு காலேஜிலேருந்தும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வர்ற மாதிரி ஒரு கேம்ப். அந்த காந்தி கூட, மகாத்மா காந்தி கூடயே வாழ்ந்த ஒருத்தர், ஒரு லேடி, மெர்ஜரி சைக்ஸ்ன்னுட்டு பேர் அந்த அம்மாவுக்கு பேர். அவங்க தான் அந்த கேம்பை நடத்தினாங்க. அப்போ நான் என்னுடைய காலேஜ் சார்பில் நான் போயிருந்தேன். அப்போ தான் அது வரைக்கும் தான் முதல் முதல்ல அந்த மலைவாச ஸ்தலங்களில் முதல் தடவை அப்போ தான் போகிறேன். இப்போ நாம் இருக்கிற இடங்கள்லாம் கடற்கரை பிரதேசம். இப்போ இந்த மலை மாதிரி கிடையாது. இந்த இப்போலையும் கூட ஏற்காடுன்னா கூட நல்லா கூலாக இருக்கும். இது வந்து இந்த மலைகள்லாம் கொஞ்சம் தாழ்வான மலைகள். ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல் இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் ஹைட்டு கூட, அங்கெல்லாம் குளிர் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ அங்கே நான் அந்த கால இதெல்லாம் கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அப்போ நான் வந்து அங்கே இப்போ என்னென்னு சொன்னால், அந்த காலத்தில் என்னென்னு சொன்னால், அந்த மாதிரி தலையில் எண்ணெய் தேய்க்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வாங்குறதுக்கு ஒரு பாட்டில் வச்சுருப்போம். அதில் தான் போய் பாட்டிலில் கொண்டு போய் கடையில் கொடுத்தா தேங்காய் எண்ணெய் கொடுப்பாங்க. நேரே போய் அங்கே ஒரு கடையில் போய் கேட்டேன், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அவர் அப்படியே பாட்டில் அப்படியே திருப்பி தந்துட்டார். என்ன தேங்காய் எண்ணெய் இல்லையா? இல்லை தேங்காய் எண்ணெய்லாம் இருக்குன்னு. ஆனால் பாட்டிலும் வாங்க மாட்டேங்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா தேங்காய் எண்ணெய் இருக்குங்கிறாரு, பாட்டிலையும் வாங்க மாட்டேங்கிறாரு, என்ன பண்ணுவாரான்னு தெரியல, என்ன சொல்கிறாருன்னு எனக்கு புரியல. பார்த்தாங்க என்னன்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் இருக்குது, எல்லாமே கட்டி கட்டியாக இருக்குது, ஒரு பாறை மாதிரி வெள்ளை வெள்ளையாக உடஞ்சி கிடக்கு. ஒரு கத்தியை வச்சு வெட்டி ஒரு வாழை இலையில மடித்து இந்த தேங்காய் எண்ணெய் கொடுத்து. இப்போ நாம் என்னென்னு சொன்னால், தேங்காய் எண்ணெய்ன்னு சொன்னால் ஒரு திரவ ரூபத்தில் இருக்கிறது தான் நம்ம கற்பனை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே உண்மையிலே அது அப்படி இல்லை. திரவ ரூபத்தில் வந்து நம்ம பிளைன்ஸில் எல்லாமே திரவ ரூபத்தில் தான் இருக்கும். இந்த டாப் ஹில்ஸ்லலாம் அந்த மாதிரிலாம் திரவமாக கிடையாது. இப்போ இதில் சொன்னால் இதே மாதிரி தான் ஞானம்னா என்னங்கிறது அவங்க ஒரு லாங்குவேஜில் சொல்கிறாங்க, நாம் ஒரு லாங்குவேஜில் புரிஞ்சுக்கணும்.